Result பார்த்தீங்கன்னா 574, 85 74. ரெண்டு நம்பர் மட்டும் தான் பாஸ் ஆகுது. பாக்ஸ் போட்டால் ஏ போர்டு 5, ஆல் board 7, A board 5, all board 7. Mr Thozha 21 5 24, SS 416. இந்த ட்ரா நம்பரில் 1 2 நம்பர் ஸ்ட்ராங். ட்ரா நம்பரில் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும். ஏ போர்டு 1 6 5, B board 1 7 8, C board 0 1 6 5. Draw நம்பரில் ஒரு நம்பர் வரும் 1. ட்ரா நம்பரில் ஒரு நம்பர் 1. ஏபி பிசி ஏசி 16 61 10 01 85 58 75 57 88 87 77 88.
ABC 110, 11, 15, 16, 70, 71, 5, 6, 80, 81, 85, 86. D board 7 0. DP 77 00. D board 7 0. B board 7 0.